அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசிக்காரர்கள் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்று ஆராய்ந்து பார்க்கும்போது ராசியின் அதிபதியான சுக்கிரன் மிகவும் வலுவாக ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பாக்கியஸ்தானமாகிய ஒன்பதாம் இடத்திலிருந்து பத்தாம் இடமாகிய கர்மஸ்தானத்திற்குள் நுழைகிறாருங்க. ராசியின் அதிபதியாகவும் அதே வேளையில் அஷ்டமாதிபதியாகவும் இருக்கிறாருங்க சுக்கிரன். அப்படிப்பட்டவர் தொழில் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய கர்மஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பத்தாம் இடத்திற்குள் சுபத்துப பாதையில் வலம் வர ஆரம்பிப்பது நல்ல மாறுதலை தொழில் ரீதியாக பெற்றுத் தருவதற்கான வாய்ப்பை உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக அமைய போகிறது. அது மட்டுமல்லாது சுக்கிரன் மிகவும் வலுவாக சப்தம பார்வையை சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய நான்காம் இடத்தில் செலுத்துகிறாருங்க. எனவே குடும்ப ரீதியாக நன்மைகள் நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்ட யோகம் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளில் ஏற்பட்ட தடைகள் அத்தனையும் தவிடுபடியாகுவதற்கான சூழல் நிச்சயமாக ராசியின் அதிபதியான சுக்கிரனின் அமைப்பு காரணமாக உண்டு. அவர் மிக வலுவாக சூரியனின் ஆட்சி வீட்டில் சஞ்சரிக்க போகிறாருங்க. தனக்கு பகை கிரகமாக கருதக்கூடிய சூரியனின் ஆட்சி வீட்டில் கர்மஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் பல்வேறு வகையான நல்ல மாறுதல்கள் நிச்சயமாக உண்டு. பொதுவாக சுபதுப பாதையில் வலம் வரும்போது தொழில் ஸ்தானத்தில் வலுவாக சஞ்சரிக்கக்கூடிய ராசியின் அதிபதியான சுக்கிரனின் அமைப்பு காரணமாக புதிய தொழில் துவங்குதல், புதிதாக வேலை வாய்ப்பு கிடைத்தல், வேலை வாய்ப்பை உருவாக்குதல் என பல நல்ல மாறுதல்களை சந்திப்பதற்கான சூழல் நிச்சயமாக கிடைக்கும். எனவே கர்மஸ்தானத்தில் வலம் வரக்கூடிய ராசியின் அதிபதியின் அமைப்பு காரணமாக உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் ஒன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் நற்பலன்களை நிறைந்து பெறுவதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு. ஆடை ஆபரண சேர்க்கையும் நிறைந்து கிடைப்பதற்கான முதன்மையான யோகம் உண்டுங்க. இந்த தருணத்தில் தொழில் ரீதியாக மட்டுமல்ல, வீட்டிற்கு தேவையான வசதி வாய்ப்பை மேம்படுத்துவதற்கான யோகமும் உண்டு. புதிய பொறுப்புகள் உத்தியோக ரீதியாக கிடைக்குங்க. உத்தியோகத்தில் எதிர்பாராத வகையில் திடீரென ஊதிய உயர்வு, பதவி உயர்வு உள்ளிட்ட பல நல்ல மாறுதல்களை நிச்சயமாக சந்திப்பதற்கான யோகம் உண்டு. அடகு வைத்த நகையை மீட்பதற்கான யோகமும், புதிதாக அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான யோகமும் மிகவும் வலுவாக துலாம் ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை. அது மட்டுமல்லாது பொது வாழ்வில் ஈடுபடக்கூடிய துலாம் ராசிக்காரர்களுக்கு எதிர்காலத்தை பற்றிய அச்சம் விலகி நீங்கள் திட்டமிட்ட காரியங்களை சிறப்பாக செய்து முடிக்கலாங்க. வியாபார ரீதியாக, தொழில் ரீதியாக நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பு மிக பெரிய அளவில் கை கொடுக்கக்கூடிய வகையாக பார்க்கப்படுகிறது. உத்தியோக ரீதியாக சக பணியாளர்கள், மேலதிகாரிகளின் ஒத்துழைப்பு திருப்திகரமாக அமைவதன் காரணமாக பணி சார்ந்த சூழ்நிலைகள் சிறப்பாக அமையும். கல்வியில் நல்ல முன்னேற்றம் உண்டு. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் குடும்ப முன்னேற்றம் திருப்திகரமான சூழ்நிலையை உருவாக்குகிறது. போதிய அளவிற்கு வருமானம் உயருங்க.
நிதி சார்ந்த சிக்கல்கள் வெகுவளவில் குறைவதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. மேலும் இந்த தருணத்தை துலாம் ராசிக்காரர்கள் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக வாரத்தில் வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள வராகி அம்மன் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைகள் அகன்று சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் துலாம் ராசிக்காரர் வாழ்வில் நிச்சயமாக உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் நிறைந்து கிடைக்கும்.